ANKYLOSING spondylitis அல்லது koonvaatham என்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். வணக்கம், நான் doctor Nagendran, department of rheumatology, Ramakrishna மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். படுக்கும்போது சில வாழ்க்கை முறை மாற்றங்கள் தேவைப்படும். ஸோ அது என்னென்னு பார்த்தா, படுக்கிறப்ப ஸ்ட்ரெயிட்டாக படுக்கணும், கால்களை மடக்கி கூட்டி படுக்கக்கூடாது. சைடில் படுத்தாலும் ஒரு பக்கமாக படுத்தாலும் நேராக தான் படுக்கணும். நிற்கிறப்ப உட்கார்றப்போ கூன் போட்டு உட்கார்ற மாதிரி உட்காரக்கூடாது. இன்கேஸ் வந்து கூன் போட்டு உட்கார்ந்தாலும் இது பண்ணி பார்த்து நேராக நிமிர்ந்து உட்கார ட்ரை பண்ணணும். டயட்டில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக ரெட் மீட், அந்த இறைச்சி வகைகளை தவிர்த்துக்கலாம். அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட், இந்த பேக்கரி ஐட்டம், இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற அந்த பேக்கரி ஐட்டம்ஸ், எண்ணெய் பொருட்கள் ஜாஸ்தியாக இருக்கிறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த இதையெல்லாம் மாத்திரைகளுடன் இதையும் சேர்த்து செஞ்சால் நோய் ப்ராக்ரஸ் ஆகிறது கம்மியாகும்.